Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ப்ரைவேட் கம்பெனி ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேனேஜருக்கான போஸ்டிங் வந்து 3 கம்பெனிலேருந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோட scheme, central government scheme, government job, private job, TNPSC exam, police exam, இதுக்கான எக்ஸாம் எல்லா அப்டேட்டுமே நம்ம வீடியோவில் வந்து போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் கம்பெனி ஜாப்பை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா டெக்டைல்ஸ்ங்கிற கம்பெனிலேருந்து ஹச்ஆர் மேனேஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி வந்து இருக்குது, போஸ்டிங் விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். மோர் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். இந்த ஜாப்புக்கு வந்து கடைசி தேதி, அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 9/6/2020. இந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரெசியூம் வந்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். எக்ஸ்பீரியன்ஸு கேட்டிருக்காங்க. அதாவது டெக்டைல்ஸ் ஜவுளி கடையில் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெண்டர் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு வந்து எலிஜிபிள் இந்த ஜாப்புக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆனவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், அன்மேரிடும் அப்ளை பண்ணிக்கலாங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் வந்து என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்கணும், மேனேஜ் ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த 3 ஸ்கில் இருந்தால் இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் தங்களுடைய சுய விவரத்தை, அதாவது உங்களுடைய ரெஸ்யூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயிலுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த டேட்டுக்குள்ளே. இது போல் இந்த ஜாப்புக்கான ஏதாவது மோர் இன்ஃபர்மேஷன் வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி தெரிஞ்சு கேட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த ஒரு ஜாப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா பஜாஜ் அலியன்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஜென்சி மேனேஜருங்கிற போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து 26 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒர்க்கு லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி, அதாவது திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் லொக்கேஷன் இருக்கும். திருச்சியில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலும் அதர் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இதுக்கு கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 4/6/2020, அதாவது ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் தான் டேட் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அட்ரஸ் வந்து பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு இந்த ஜாப் பிடிச்சிருக்கு, அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெசியூம் வந்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா 12th 10th படிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்க முடியும். அடுத்து degree, diploma, BCA, any degree, UG, PG யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 25 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேரேஜ், அதாவது மேரேஜ் ஆனவங்களும் அப்ளை பண்ணலாம், அன்மேரிட் ஆனவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 19,000லேருந்து 22,500 ரூபா வரைக்கும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு private Company Job தான். ஸ்கில் வந்து என்ன இருக்கணும்னா customer service, confidence, insurance sales, அதாவது இந்த 3 ஸ்கில்லு இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தகுதி விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெசியூம் வந்து சென்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட், ஏதாவது எனி என்கொயரி இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி வந்து தெரிஞ்சு கேட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த வேலைவாய்ப்பு தகவலை பற்றி பார்ப்போம். அடுத்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் மேனேஜர், அதாவது கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலைவாணி ஆதித்யா பிர்லா அங்கிற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50 இருக்குது. இந்த ஜாப் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சேலரியில் வந்து ஒரு ஜாப் இருக்குது. பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, சென்னை, திருச்சி அண்ட் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் இருக்குது. 50 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 3/6/2020, அதாவது ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். உங்களுக்கு இந்த ஜாப் வந்து பிடிச்சிருக்கு, அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஸ்யூம் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி வைங்க. அட்ரஸ் வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா BCom, any UG degree, any PG degree வந்து சொல்லியிருக்காங்க. அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 25 வயசுலேருந்து 70 வயசுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மேரேஜ் ஆனவங்களும் அப்ளை பண்ணலாம், அன்மேரேஜ் ஆனவங்களும் அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸ்கில் என்னென்ன இருக்கணுங்கிறதை பார்த்துக்கோங்க. Time management, business thinking, best customer approach, இந்த மாதிரி ஸ்கில் என்ன இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில நிறைய ஸ்கில்லாம் கொடுத்துருக்காங்க. Marketing, sales, customer support, customer care, customer service, spoken skill, இந்த மாதிரி ஸ்கில்லாம் இருக்கணுங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்பை பற்றி உங்களுக்கு மோர் டீட்டெயில் அதை என்கொயரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
இந்த மாதிரி வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேணும், இந்த மாதிரி Private Company Job வந்து தனியாக வந்து போடுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து நிறைய கமெண்ட் வந்துச்சுன்னா வந்து உண்மையிலே கண்டிப்பாக வந்து போடுவோம் ஃபியூச்சரில். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி நம்ம வந்து போட்டுட்டு வரோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோ ப்ரைவேட் கம்பெனியை பற்றி போடுறது. அதனால் உங்களுக்கு வந்து என்னென்ன எந்த ஊரில் வந்து எந்த இந்த மாதிரி ஜாப் வேணும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை ஒரு லிஸ்ட் அவுட்டாக எடுத்து நாங்கள் வந்து தனியாக ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம Internet Cafe WhatsApp group இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் ஜாப் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் கிட்டத்தட்ட 20-30 ஜாப்புக்கு மேலே வந்து அந்த குரூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். எந்தெந்த ஊரில் சென்னை, மெட்ராஸ், கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி அதர் டிஸ்ட்ரிக்ட்லையும் சரி உள்ள private company job, government job எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப்பில் ஆட் பண்ணிட்டு வரோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண பாருங்கள். இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.